நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் கல்யாணராஜ். நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே சினிமாவில் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணி, கோ டைரக்டராக ஒர்க் பண்ணி, இப்போ படம் பண்ணுற லெவலில் நான் இப்போ வந்திருக்கேன். படம் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இருக்கேன். ப்ரொடியூசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல சாங்ஸ் பண்ணியிருக்கேன். அஞ்சு சாங் பண்ணியிருக்கேன். அஞ்சு சாங்கும் அருமையான சாங்கு. அதே மாதிரி என்னுடைய சாங் வந்து நீ தமிழ்நாடு முழுக்க பாடிக்கிட்டு இருக்கு. ஒரு படத்துல வச்ச குறி தப்பான்னு ஒரு படம், அதில் நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு டைரக்டர் வந்து இந்த சாங் நான் கேஷுவலாக தான் பாடி காமிச்சேன் அவர்கிட்ட. சார் இப்படி ஒரு சாங் இருக்கு சார்னு பாடி காமிச்சேன். பாடினோடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓ நல்லா இருக்கியா சாங்கு, இந்த சாங் நம்ம படத்தில் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு அந்த சாங்கை வந்து எஸ்பி சைலஜாவை பாட வச்சு நம்ம அது வந்து நான் சொல்கிறேன் இப்போ சங்கர் கணேஷ் இசையில் நான் பாடின டியூனை அப்படியே அவர் அடிக்க வச்சு அந்த பாட்டை எடுத்தாங்க.
என்ன பாட்டு சார் அது? சரிங்க.
எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதான் என்னன்னா, ஏ ஒட்டட ஒட்டட கம்பத்துல ராசா விட்டுட்டு போனானே அம்பத்துல, ரெண்டு புள்ள என் பக்கத்துல, ரெண்டு புள்ள என் பக்கத்துல, அந்த கதையே என்ன சொல்ல, நான் அந்த கதையே என்ன சொல்ல, ஏ ஒட்டட ஒட்டட கம்பத்துல ராசா விட்டுட்டு போனானே அம்பத்துல அப்படின்ற பாட்டு. அது நல்ல ஹிட்டு அந்த சாங்கு.
ஆனா எத்தனை நாள்ல இந்த பாட்டை நீங்க எழுதுனீங்க?
அது ஆல்ரெடி நான் எத்தனை நாள் எழுதுன்னுலாம் கிடையாது. நான் ஏகப்பட்ட பாடல்கள் நான் டெய்லி எனக்கு அதான் வேலை. தூங்கும் போது என் தலைமாட்டில் வந்து பேப்பரும் பேனாவும் கம்பல்சரி இருக்கும். முன்ன பொருளும் வச்சுட்டு இருக்காத. திடீர்னு நைட்ல எழுந்துப்பேன், திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகும், அப்படியே ஒரு பா ஒரு பாடல் எழுதுவேன். அப்படிலாம் பண்ணியிருக்கேன். இப்போ கூட ஒரு பாட்டு என்னுடைய கதைக்காக அதே சாயல ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
நல்ல சாங்கு.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க அந்த வச்ச குறி தப்பாது படத்துல நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் போய் சேர்ந்தீங்க நீங்க, கரெக்டுங்களா?
ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டேன்.
அப்ப நீங்க
ஊர்க்குருவின்னு ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டேன்.
அதுலயும் நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஆமா ஆமா, உதவி இயக்குனர் தான்.
இது ரெண்டாவது படம் உங்களுக்கு.
இது ரெண்டாவது.
ஆனா இந்த ரெண்டாவது படத்துல வந்து இப்ப டைரக்டர் அண்ணன் வந்து உங்ககிட்ட ஏதாவது பாட்டு கம்போசிங் ஏதாவது சீக்வன்ஸ் சொல்லும் போது இந்த பாட்டை பாடுனீங்களா, இல்ல கதை டிஸ்கஷன்ல இந்த பாட்டை பாடி காமிச்சீங்களா?
இல்ல இல்ல, அது என்னன்னா கொஞ்சம் வெளிப்படையா சொல்ல போனா ஆக்சுவலி இந்த பாடலை ஃப்ரெண்ட்லியா நான் அவர்கிட்ட பாடி காமிச்சேன். எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அவரு, பல்லாவரம் வீடு அவருக்கு. அவரு நான் இங்க ஒர்க் இல்லைன்னா நானும் அவரும் பைக்கில், அவர் பைக்கில் தான் நான் போவேன்.
சரிங்க
நான் போய் பல்லாவரத்தில் இறங்கிட்டு நான் போயிடுவேன், தாம்பரம் போயிடுவேன். எனக்கு தாம்பரம் அடுத்தது பெருங்களத்தூர்ல வீடு போயிடுவேன்.
சரிங்க
அவர் பைக்கில் தான் என்னை கொண்டு போய் விட்டுட்டு அவரு அவர் பல்லாவரம் போயிடுவார்.
சரிங்க.
அப்படி நல்ல க்ளோஸ் எங்களுக்குள்ள. அப்போ இந்த கேஷுவலாக அந்த பாட்டை பாடிக்கணும், நல்லா இருக்கியா பாட்டு, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு என்ன வேற என்ன பாட்டு இருக்கான்னு என்ன கேட்டாரு. கேட்கும்போது ஒரு பெட்ரூம் சாங் ஒன்று இருக்கு சார் சொன்னேன்.
அதே படத்துல
ஆமா, அதே படத்துல அந்த பாட்டையும் நான் பாடி காமிச்சேன். ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. சரி அதையும் பண்ணலான்ட்டு அதே ரெக்கார்ட் பண்ணாரு.
அது என்ன பாட்டுன்னு?
அந்த பாட்டு வந்து ஏம்மா ஏம்மா தாங்காதம்மா இன்னும் என்ன அடவாயின் சும்மா, இளவம் பூம மனசு ஏங்கி தவிக்கும் வயசு, இதயம் வரைக்கும் சூடு ஏறும் இன்னும் கொஞ்சம் உரசு, எம்மா எம்மா.
அதுவும் அந்த படம் தான், வச்ச குறி தப்பாது.
அதே படத்துல அந்த பாட்டு. ஆமா, அதே வச்ச குறி தப்பால அந்த பாட்டு.
சரிங்க.
ஆனா என்னவோ அந்த பாட்டு பெருசா ஹிட் ஆகல.
ஆ
இந்த ஒட்டடை ஒட்டடை கம்பத்துல மட்டும் நல்ல பெருசா ஹிட் ஆச்சு.
ம் சரிங்க.
ஆஹ் எனக்கு காரணம் என்னன்னா, என்ன வரல நான் தான் எழுதுன்றது நிறைய பேருக்கு தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியும்.
ஆஹ் நிறைய பேருக்கு தெரியாது நான் தான் எழுதுனேன்னு.
ஆனா இப்ப நீங்க வந்து உங்களுடைய பேர்
அதை ஆச்சரியமா பார்ப்பாங்க. நான் தாங்க அந்த ரைட்டர்னு சொன்னாவே அவங்களும் ஆச்சரியமா பார்ப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமா, இன்னொரு சில விஷயங்கள் நம்பிக்கையெல்லாம் கூட பாக்குறாங்க. ஒரு ஒரு கம்பெனிக்கு என்ன பாடலுக்கு வாய்ப்பு கிடைக்கல, டைரக்ஷனுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ட்டு ஒரு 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 நடந்த சம்பவத்தை சொல்றேன்.
சரிங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஒரு படம், ராஜசேகர் அவர் பேரு, டைரக்டர் பேரு ராஜசேகர்.
டேரக்டர் பேர் ராஜசேகர். சரிங்கண்ணா.
அவர் ஒரு ஆபீஸ் போட்டிருக்காரு விருகம்பாக்கத்துல.
சரிங்க.
அங்க போய் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்கலான்னு போனேன். போகும்போது அவர் சொன்னாரு, சார் நீங்க என்ன நீங்க உதவி இயக்குனரா டைரக்டரா என்னெல்லாம் என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாரு.
சரிங்க.
பேசிட்டு சொன்னாரு, இல்லை சார் நான் வந்து பாடலாசிரியர், என் பாட்டுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் எனக்கு பாடலாம் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த பாட்டை பாடி காமிச்சேன். ஒட்டட ஒட்டட கம்பத்துலன்ற பாட்டு நான் தான் சார் எழுதுனேன் எழுதுனேன் நான் தான் சார் பாடலாசிரியர் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரிங்கண்ணா.
அவரு உடனே உள்ள சமையல்கார் ஒருத்தர், வழுக்க தலையா ஒருத்தர் பெரியவர், அதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதை நான் மனசுல ஏற்பட்ட ஒரு அந்த பாதிப்பை நான் சொல்ல சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
கூப்பிட்டாரு, அண்ணன் கூப்பிட்டாரு. ஒரு லுங்கி கட்டின்னு ரொம்ப ஒரு சமையல்கார் ஒருத்தர் வெளியே வந்தார்.
சரிங்கண்ணா,
மன்னிக்கணும்.
சொல்லுங்க.
அவர் சொன்னாரு, அண்ணே இந்த பாட்டை எழுதுனது இவர் தானே.
யாரு அவரு?
அவரு சமையல்காரை பார்த்து என்கிட்ட சொன்னாரு, இவர் தானே அந்த பாட்டை எழுதுனவரு அப்படின்னு.
யாரு?
அந்த டைரக்டர் வந்து அவரை காட்டுறாரு என்கிட்ட, சமையல்காரன்.
சமையல்கார காமிக்கிறார் எழுதுனதுன்னு.
அப்போ ஆமா அவர் தான் எழுதுனாரு சொல்லி என்கிட்ட காட்டினாரு.
சரிங்கண்ணா.
அப்பயே நம்மளை வந்து இவர் கிண்டல் பண்றாரு, நம்மள நம்ம மேல நம்பிக்கை இல்லை, நம்மளை நக்கல் பண்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, சரி ஓகே சார் ஏதாவது வாய்ப்பு விடும் சார், சார் இருக்கும்போது கூப்பிட்றேன் சார், நம்பர் கூப்பிட்டு போங்க அப்படின்னாரு.
அப்படி நீங்க சரிங்கண்ணா.
நம்மளை வந்து அவர் என்னமோ ஒரு மாதிரி ஒரு இல்ட்ரீட் பண்ணாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
இரிட்டேட்டிங் பண்ணிட்டாரு.
ஆமா, அதுக்கப்புறம் நான் போ அங்க போவே இல்லை.
இல்லைண்ணா, அப்ப நீங்க அந்த அந்த யூடியூப்லயோ இல்ல எதுலயோ எடுத்து அவர்கிட்ட காமிச்சிருக்கலாம், நான் தான் எழுதுனேன்னு.
இல்லை எழுதுன்னு நம்மப்பா ஏன் ப்ரூவ் பண்ணுங்க, நான் என்ன சொல்றேன், நம்ம தான் அப்படின்றத எதுக்கு நான் அவருக்கு அவருக்கு போய் ப்ரூவ் பண்ணோம்?
இல்லண்ணே, நீங்க தானே எழுதிருக்கிறீங்க, அதானே உண்மை.
எனக்கு அது எவரெல்லாம் இப்போ வந்தவங்க, நான் வந்து முப்பது வருஷத்துக்கு மேல சினிமாவில் இருக்கேன், எனக்கு இதெல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்க.
அடுத்தடுத்து பண்ணி கண்டிப்பா நான் ப்ரூவ் பண்ணுவேன். இப்ப நான் படம் பண்ண போறேன், அந்த படத்துல அருமையான பாடல்கள் வச்சிருக்கேன், அஞ்சு சாங் பண்ணிருக்கேன், அஞ்சு சாங் அருமையா இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க.
அதனால கண்டிப்பா அதில் ப்ரூவ் பண்ணுவேன். நிச்சயமா ஒரு நாள் அவர் பார்ப்பாரு, போய் கண்டிப்பா வருத்தம் வருத்தப்படுவார் அவரு
பா பார்த்துட்டு கண்டிப்பா வருத்தம் தெரியும். ஆனா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா வச்ச குறி தப்பாதுல இந்த பாட்டு எழுதி பெரிய ஹிட்டு. இப்ப நீங்க கவிஞரா அந்த காலகட்டத்துல வேற ஏதாவது படங்களுக்கு பாட்டு எழுதுனீங்களா?
கண்டிப்பா.
அதை பத்தி ஷேர் பண்ணுங்க சொல்லுங்க.
ஆஹ் எழுதுனேன் எழுதுனேன் எழு எழுதுனேன். அது என்னன்னா அறுபது நாள் அறுபது நிமிஷம்னு ஒரு படம்.
அறுபது நாள்.
அறுபது நிமிஷம் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு பாட்டு எனக்கு கொடுத்தாங்க.
சரி. சரிங்க.
எனக்கு என்னவோ அந்த டியூனே உடன்படலை. அதனால ஒரு சாங் என்ன அது பெருசா ஹிட் ஆகல.
சரி.
அவரை ஒரு இது ஸ்டேஜில் பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அது பெருசா எனக்கு வரல. அதே மாதிரி ஊர்க்குருவியில எனக்கு ஒரு கங்கை அமரன் இசையில ஒரு பாடல் எழுதினேன்.
எழுதுனீங்களா?
அதுல என்னன்னா, கம்மங்கொல்லையில சின்ன மச்சான் ஏய் காத்து வாங்கையில சின்ன மச்சான் ஓஹோன்னு ஒரு பாட்டு, நல்ல ஃபோக் சாங் அது. அந்த பாடல் வந்து இப்ப சரியா ஞாபகத்துக்கு இல்லை எனக்கு. அப்படி ஒரு பாட்டு எழுதுனேன் நான். ஆனா அதுல அவனு ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அந்த பாடலை வந்து கொஞ்சம் மெலோடியா மாத்தி விட்டாரு. அதனால அது இட்டாமையே இட்டாகாமையே போயிடுச்சு.
ஆனா படத்துல வந்துச்சு அந்த பாட்டு.
அது எனக்கு தெரியல, வந்துதான் என்னன்னு தெரியல. ஏன்னா நான் பாதியிலே வெளியே வந்துட்டேன் அந்த படத்துல இருந்து.
வெளியில வந்து.
ஆமா ஆமா, அதுல கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட்டுச்சு.
சரிங்கண்ணா.
அதனால வெளியே வந்துட்டேன்.
சரிங்க.
எனக்கு அதுல சீனியரா ஒர்க் பண்ண வந்தது வெள்ளித்திரை படம் பண்ண டைரக்டர் விஜி.
அந்த படத்துல
அதுல அதுல எனக்கு சீனியர் அவர் தான். அவர் தான் உள்ளுக்குள்ளே என்னை இழுத்தாரு. நான் வரவன் அது வேணாம் தான் சொன்னேன்.
பாட்டு.
ஆமா, பாட்டு இல்லை, அசிஸ்டன்ட் டைரக்டரா நான் அதுல ஒர்க் பண்ண விரும்பலன்னு தான் சொன்னேன்.
சரிங்கண்ணா.
காரணம் என்னன்னா, பாடலுக்கு நான் வாய்ப்பு கேட்டு போயிருந்தேன்.
சரிங்க.
அதுல வைரமுத்து ஒரு அவரு எனக்கு எனக்கு முன்னாடி அவர் ஒரு சாங் எழுதுறாரு.
அந்த படத்துல.
ஆமா, அப்போ அவர் ஒரு பாடல் எழுதியிருந்தாரு.
சரிங்க.
அந்த பாடல் வந்து டைரக்டர் வந்து என் மேல ரொம்ப பிரியமானவர், ஓ எஸ் சிவகுமார்னு.
சரிங்க.
அவர் கேட்டார் என்கிட்ட, என்னம்மா வைரமுத்து சாரு சாங்லாம் வரியெல்லாம் கொஞ்சம் பாத்தியா எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கு சாருன்னு. அப்புறம் அந்த பாடலுக்கு வந்து கம்போசிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. கம்போஸ் கம்போசிங்ல வைரமுத்து சார் உட்காந்துருக்காரு, கங்கையமரன் சார் இருக்காரு.
சரி.
என்னமோ ஒரு ஆர்வ ஆர்வ கோளாறுதனமா என்னன்னு தெரியல எனக்கு. அப்போ அழகிய பூமகள் வருகையில் மலர்களை பொழியுது பூமரமே, பறவைகள் பாடிடும் புதுவித ராகங்கள் செவிகளில் ஒலிக்கிறதே அப்படின்னு போட்டிருந்தாரு.
யார் போட்டிருந்தது?
ஆஹ் வைரமுத்து சார் அந்த வரியை போட்டிருந்தாரு.
சரி.
கங்கை அமரன் இசை அமைக்கிறாரு.
சரி.
அப்ப நான் என்ன சொல்லிட்டேன், தடாக்குன்னு எழுந்து, சார் அதுல சந்தம் இல்லை சார் பாட்டுலன்ட்டேன்.
சந்தம் இல்லைன்னா?
சந்தம் பாட்டுல வந்து அடுக்கு தொடர் சந்தம்னு இலக்கணம் இலக்கியமா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதுல சந்தம் இல்லைன்னு நான் ஏதோ ஒரு சொல்லிட்டேன்.
ஆமா. யார வைரமுத்து குறை சொல்லிட்டீங்க?
குறை இல்லை, பாடல்ல வந்து ஒரு சந்தம் தேவைப்படுது, சந்தம் இல்லாத இருக்குன்னு சொல்லிட்டேன்.
அத அதை யார குறையா சொன்னீங்கன்னு புரியல எனக்கு.
குறைன்றது நான் வந்து வைரமுத்து சாரியோ மற்ற யாரையுமே சொல்ல, பாடலை சொன்னேன், அவ்வளவுதான். அதுல உடனே டைரக்டர் சொன்னாரு, என்னம்மா ஒன்னும் புரியலம்மா யாருக்குமே, என்ன சொல்றீங்க? இல்ல சார், அழகிய பூமகள் வருகையில் மலர்களை பொழியது பூமரமே.
ஆமா.
ஒரு ஹீரோயின் ஒரு சோலைக்குள்ள நடந்து வரா சார்.
சரி.
நடந்து வரும்போது இயற்கையா அவளை வந்து வர்ணிச்சு அவளை அழைக்குது. அப்படி ஒரு பாடல் அது. அதுல வந்து அழகிய பூமகள் வருகையில் மலர்களை பொழியது பூமரமே அப்படின்ற வரியை போட்டு, அடுத்தது பறவைகள் பாடிடும் புதுவித ராகங்கள் செவிகளில் ஒலிக்கிறதுன்னு போட்டிருந்தாரு. அப்புறம் வைரமுத்து கேட்டார், எப்படி வந்தா உங்களுக்கு அந்த பாடல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட வைரமுத்து கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், சார் அந்த அழகின்னு போட்டிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி பழகின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஏதோ ஒரு எழுத முடியுமா சார்னு கேட்டேன். அப்புறம் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் உடனே அவர் போய் வெளியே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, வெளியே போய் உட்காந்து பழகிய தேவதை விழிகளில் ஆயிரம் கனவுகள் ஊர்வலமே வைரமுத்து சார்.
யாரு? அப்படியே ஓகே ஆயிடுச்சு.
அந்த சாங் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த வரி நல்லா இருக்காமான்னு கேட்டாங்க. சார் சூப்பரா இருக்கு சார்ங்க. அப்புறம் வைரமுத்து என்னை தட்டி கொடுத்தாரு. உண்மையாவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்பெல்லாம் ஒரு பெரிய கவிஞர் அவரு, அவர் பாடெல்லாம் பெரிய லெவலில் ஹிட் ஆகி பெரிய லெவலில் இருக்காரு. அவருக்கு ஏதோ ஒரு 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 யதார்த்தமான ஒரு விஷயத்த நான் சொல்ல போய், ஆனா யாருமே தப்புல அதே ரெக்கார்ட் ஆச்சு, அந்த பாடல் நல்லா ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி தான் நிறைய நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் இப்போ நிறைய அனுபவப்பட்டேன் சார். நான் முப்பது வருஷம் முப்பது வருஷம் நிறைய அனுபவப்பட்டேன். அருமையான ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கேன், அஞ்சு சாங் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. என் நண்பர்களுக்கெல்லாம் நான் பாடி காட்டும் போது எல்லாருக்குமே அந்த சாங்லாம் பிடிச்சிருச்சு. ஒரு சாங் நல்லா பண்ணிருக்கேன். அதாவது என்ன, ஒட்டடை ஒட்டடை கம்பத்துல என்ற மாதிரியே சாங், அதே டைப்ல ஒரு ஃபோக் சாங் நல்லா பண்ணியிருக்கேன், கமர்ஷியலுக்காக பண்ணியிருக்கேன். நிச்சயமா அந்த ஜெயிப்புன்ற வெறியோட நான் வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா, நீங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆஹ் நன்றி நன்றி.
இப்ப இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் ஏ ஆர் ரகுமான், இல்ல நான் கேள்வி, அனிருத், ஏ ஆர் ரகுமான், இப்போ வளர்ந்து வர இசையமைப்பாளர்கள் கூட நீங்க போய் பாட்டு எழுத சான்ஸ் கேட்டிருக்கீங்களா?
ஆ நிறைய நிறைய அதாவது என்னன்னா ஏ ஆர் ரஹ்மான்
அதை பத்தி கொஞ்சம் விரிவா
கண்டிப்பா, ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஏ ஆர் ரஹ்மான் சார் வீட்டாண்ட போய் காலையில போய் நின்று இருக்கேன் பல தடவை. அவரு வருவாரு, அடுத்தது நான் சொல்றேங்க அப்படிம்பாரு அவர்.
நேர்ல சந்திச்சீங்களா?
நான் ஆமா, அதுக்கப்புறம் நான் அவரு இப்படியே சொன்னாரு, அதனால நான் விட்டுட்டேன், மூவ் பண்ணல. இளையராஜா சார் வீட்டு அந்த என்ன போக்குரோ, அது என்ன ரோடு, அது நம்ம விவேகன் கோருக்கு அங்க இருந்தார் அவர் வீடு.
டி நகர். சரி
அங்க இருக்கும்போது நான் காலையில ஆறு மணிக்கெல்லாம் போய் வாசல்ல நிற்பேன், அப்படிலாம் நின்று இருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
அப்படி எனக்கு சரியா வாய்ப்பு அமையல.
இல்லைண்ணா இப்ப சரிங்கண்ணா, இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி.
இப்போ சாம் சிஎஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, மியூசிக் டைரக்டரு.
ஆமாண்ணே, ஆமா, படம் போட்டதுல இருந்து முடியிற வரைக்கும் வாசிக்கிட்டே இருக்காரு.
அவர்கிட்ட ஆமா அவர்கிட்ட அவர்கிட்ட வந்து வாய்ப்பு கேட்டேன்.
ஆ,
அவரு பாடல்கள்லாம் அனுப்பி கொடுக்குறோம் சார், என் வரிகளை பாருங்க அப்படின்னு
நீங்க அந்த பாட்டு எழுதுனது சொன்னீங்களா? வச்ச அதுக்கு என்ன சொன்னாரு?
எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் இந்த மாதிரிலாம் பாட்டு பண்ணியிருக்கேன் சார். அப்படியா, ஓகே, நல்லது நல்லது, ஆ சரி, நான் அந்த வரியெல்லாம் நான் வந்து அனுப்பியிருக்கேன் சார், அது கொஞ்சம் பாருங்க அப்படின்னேன். பார்த்துட்டு சொன்னார், இல்லை நான் எதுவும் வாய்ப்பு பண்ண சொல்ல முடியாதுங்க எதுவுமே, எங்கள் டைரக்டர் சொல்லிட்டோம், அப்படி இருந்தால் நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னாரு.
சரிங்கண்ணா, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப நிறைய பாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சலா சலா சலசலான்னு ஒரு பாட்டெல்லாம் வந்துச்சு.
ஆமா.
டி ராஜேந்திர எல்லாரும் சொல்லி பாடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் படத்துல வந்து பாத்தீங்கன்னா தமன்னாவுக்கு ஒரு சாங் வந்துச்சு.
ஆமா.
அஹ் காவாலையா காவாலையா. அப்புறம் இப்போ வந்து ராயன்ல பாத்தீங்கன்னா வாட்டர் பாக்கெட்டு அப்படின்னு.
ஆமா, ஆமா. ஆமா, கானா கானா.
கானா சாங். இந்த மாதிரி இப்ப இருக்க இளைஞர்களுக்கும் நீங்க பாட்டு எழுதுற மாதிரி உங்களை டெவலப் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா, அதெல்லாம் நல்லா, அது ஒண்ணும் கிடையாதுங்க.
அதுல ஒண்ணு ரெண்டு வரி இருந்தா ஏதாவது பாடுங்க.
டியூனு கேட்டா உடனே நான் எழுதுவேன்.
எழுதுங்கண்ணா. இப்ப ரெண்டு வரி பாடுங்க நம்ம சேனலுக்காக.
அந்த அளவுக்கு நான் ப- டோலு டுபுக்கு டோமரு.
பாடுங்கண்ணா, இல்ல ரெண்டு வரி.
டோலு டுபுக்கு டோமரு, பொண்ண பாரு ஹாலிவுட் கிளாமரு கிளாமரு, டோலு டுபுக்கு டோமரு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, கானா பாட்டு. ஆஹ் ஏன்னா அந்த பாடலை வந்து யாரா எதுக்காவது படத்துக்கு யூஸ் பண்றது பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு.
சரி.
அதனால நான் ஃபுல் சாங் பாடக்கூடாது.
சரிங்க சரிங்க
யாருன்னா கண்டிப்பா அந்த பாட்டு நல்லா இருக்குன்னு பிடிச்சி வந்தாங்கன்னா கண்டிப்பா நிச்சயம் ஃபுல் சாங் நான் கொடுப்பேன்.
சரிங்க.
அவங்க யார் வேணாலும் வச்சு கூட பண்ணிக்கிட்டோம், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி நிறைய பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பாடல்கள் நான் எழுதியிருக்கேன் இது வரலும். என்கிட்ட இருக்கு டியூனோட.
டீனோட இருக்கு.
டியூனோட இருக்கு. இப்ப கூட தேவா சார் இசையில், தேவா சார் பாடி, ஸ்ரீகாந்த் தேவா சார் இசையில மேல்மருவத்தூர் ஆதி ஆதிபரா சக்தியை பத்தி ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன். நான் எழுதியிருக்கேன் எழுதியிருக்கேன் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சா? அதை பாடுங்க அப்ப ரெண்டு வரி.
ஆஹ் அது அந்த பாட்டு எனக்கு சரியா ஞாபகத்துக்கு வரல.
சரிங்க.
ஆஹ் அதை அதை நான் மேல்மருவத்தூர் நிறைய பண்ணியிருக்கேன், நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கேன். அது இல்லாம அம்மா ஜெயலலிதா இருந்தாங்களா, அவங்களுக்கு அவங்களோட சாதனையில வந்து நான் கேசட்டா பண்ணியிருக்கேன்.
பேசுறோம். அது ஏதாவது ரெண்டு வரி பாட முடியுமா?
ஒரு ப- ஒரு ஆஹ் ஒரு பாடலாம் பாடலாம்.
ஞாபகம் இருக்கா? பாடுங்க அப்ப.
உம் ஒரு கடைசி அந்த அம்மா அந்த கேசட்டு பண்ணி முடிச்சாச்சுங்க.
ஆ.
முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா ரொம்ப படுக்கை ஆயிட்டாங்க. அதனால அதை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க.
சரி.
நிப்பாட்டின உடனே அந்த அம்மா இறந்துட்டாங்க.
சரி.
அப்புறம் அந்த ப- ப- அந்த கேசட்டை தயாரிச்ச ப்ரொடியூசர் சொன்னாரு, "அஹ் சார் அது அம்மா அந்த மாதிரி ப- காலமாயிட்டாங்க, அதுக்காக ஒரு பாடல் நம்ம பண்ணி போட்டா நல்லா இருக்குமே என்னாங்க.
சரி.
அதுக்காக நான் ஒரு பாட்டு பண்ணேன்.
அது ரிலீஸ் ஆயிடுச்சா?
ஆமா.
அதை பாடுங்க.
ஆமா, அது உங்க வயித்துல பொறக்கலையே, உங்க உதுரத்தில் கலக்கலையே, உங்க வயித்துல பொறக்கலையே, உங்க உதுரத்தில் கலக்கலையே, எங்க உசுருல நிறைஞ்ச அம்மா, எங்க உசுருல நிறைஞ்ச அம்மா, தங்கத்தாயே எங்க அம்மா, தங்கத்தாயே எங்க அம்மா அப்படின்னு ஒரு சாங் எழுதினேன். அதே மாதிரி இன்னொன்று வந்து ரெட்டை இலை ரெட்டை இலை உள்ளத்தை எல்லாம் தொட்ட இலை இந்த சாங். அது வந்து நம்ம இவரு பா பாடினாரு, நம்ம அஹ், கானால மேல்முருகன் சார் பாடினாரு.
இந்த பாட்டு.
அந்த பாட்டு.
எழுதுனீங்க?
ஆமா, கட்சிக்காக எழுதுனது நான்.
சரிங்க
அதுல ஒரு பத்து பாட்டு பண்ணியிருக்கேன்.
சரிங்கண்ணா. ஆனா இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா டீனோடய நிறைய சாங் வச்சிருக்காரு, நீங்க ஏன் இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணல?
அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். ஆமா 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 ஐயா, நான் இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு தான் ஏன் ஊர்க்குருவி டேரக்டரை போய் பார்த்தேன்.
அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொன்னீங்க, அப்புறம் ஆ
இதை கேளுங்க சொல்றேன், என்னை பேச விடுங்க கொஞ்சம் ப்ளீஸ். அதாவது ஊர்க்குருவி டைரக்டரை ஓ எஸ் சிவகுமாரை போய் முத முத பார்த்தது மியூசிக் டைரக்டரா எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் பாடல்ல பாடி காமிச்சேன்.
தெரியல. சரி,
அந்த ஒரு சாங் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அது இல்லாம அதை விட அவருக்கு எது பிடிச்சிருந்ததுன்னா என்னோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப பிடிச்சிருச்சு.
அதனால அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆக்கிட்டாங்க.
ஏன்னா கொட்டை கொட்டையா எழுத்து நல்லா இருக்கும். அதை பார்த்த உடனே இந்த மாதிரி எழுதுறதுக்கு ஆள் கிடையாது எனக்கு, நீ எல்லாம் என்கிட்ட ஒர்க் பண்ணுனாரு. அப்புறம் இல்லை சார் எனக்கு வந்து பாடல் மட்டும் கொடுங்க என்ன. இந்த வெள்ளித்திரை டைரக்டர் வந்து அங்கே ஒர்க் பண்றாரு.
சரிங்க
வெள்ளித்திரை அள்ளித்தந்தவானம் படம் பண்ண விஜய் வந்து ஒர்க் பண்றாரு.
சரிங்க.
அவர் என்ன பண்ணார், உடனே சட்டையை பிடிச்சி உள்ள இழுத்து, ஏயோ அவன் அவன் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு போராடிட்டு இருக்கான், என்னமோ போய் பெரிய மியூசிக் டைரக்டர் அவன் சாதிக்கிறேன்ட்டு என்னமோ இது பண்ற பீத்திக்கிற, முதல்ல உள்ள வாயா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. அசிஸ்டன்ட் டைரக்டர் அதில் ஒர்க் பண்ணேன்.
ஓ, அப்படித்தான் நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்.
அப்படிதான் நான் முத முத அசிஸ்டன்ட் டைரக்டர் உள்ள போனது.
சரி, இப்போ
ஆனா ஆக்சுவல் நான் மியூசிக் டைரக்டர் வாய்ப்புக்கு தான் போனது.
சரி இப்போ மியூசிக் டைரக்டர் ஏதாவது ட்ரை பண்றீங்களா?
இப்போ நான் மியூசிக் டைரக்டர்னா நான் படம் பண்ணும் போது அந்த ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டு, சார் சாங்லாம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, நீங்களே பண்ணுங்களேன் அப்படின்னாருன்னா கண்டிப்பா பண்ணுவேன்.
அப்படி சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த
நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இவ்வளவு நேரம் என்ன பேச விட்டு பாத்தீங்க, உங்களுக்கு நான் மனசார ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுதான் நான் வேற என்ன சொல்ல முடியும். மேல மேல எனக்கு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருக்கேன். நிச்சயமா உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் எனக்கு வேணும். நன்றி நன்றி நன்றி.